அன்பு உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். நான் உங்கள் கலை. நாம் எத்தனையோ கதைகளை கேட்டிருப்போம், படித்திருப்போம், ஏன் ரசித்தும் இருப்போம். இப்போது கேட்கக்கூடிய கதை சற்று வித்தியாசமானது. ஆமாம், மகாபாரதத்தில் வரும் ஒரு கிளை கதைதான் இந்த நள தமயந்தி கதை. இந்த கதையை கேட்பவர்களுக்கு சனி பகவானுடைய பாதிப்பு குறையும் என்ற நம்பிக்கை உண்டு. வாருங்கள், இப்போது கதைக்குள் செல்லலாம். ஒரு அடர்ந்த காடு. அங்கே ஒரு வேடுவ தம்பதியினர் குகைக்குள் வாழ்ந்து வருகின்றனர். வேடுவனின் பெயர் ஆகுகன், மனைவி பெயர் ஆகுகி. இரண்டு பேருமே அன்பும் காதலும் உள்ள தம்பதிகள். ஒரு நாள் அவர்கள் வீட்டுக்கு முனிவர் ஒருவர் வருகின்றார். முனிவரை நல்லபடியாக கவனித்துக் கொள்கின்றார்கள். அன்று இரவு முனிவர் அங்கேயே தங்கும்படி ஆகிவிட்டது. குகையின் அளவோ மிக சிறியது. அதில் இரண்டு பேர் மட்டும்தான் தங்க முடியும். அப்படி இருக்கும்போது பயங்கரமான குளிர் வெளியே அடிக்கின்றது. அவன் தன்னுடைய மனைவியை தன்னுடன் வைத்திருக்க முடியாமல் குகையின் உள்ளே அந்த முனிவர் தங்கியிருந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி தன்னுடைய மனைவியை குகைக்குள்ளே அனுப்பி, நீ இந்த ஓரத்தில் தூங்கிக்கொள் என்று கூறுகின்றார். தன்னுடைய மனைவி மேல் ஆகுகனுக்கு அவ்வளவு நம்பிக்கை. இவ்வளவு நம்பிக்கை உள்ள ஒருவரை நான் பார்த்ததே இல்லை என்று சொல்லி அந்த முனிவர் இரண்டு பேருக்குமே ஆசீர்வாதம் வழங்குகின்றார். சில ஆண்டுகள் கழித்து வேடுவன் மிருகத்தால் அடித்து கொல்லப்பட்டதாகவும் அந்த துன்பம் தாங்க முடியாத அவனுடைய மனைவியும் கூட சேர்ந்து இறந்து விடுகின்றார்கள். இந்த ஜென்மம் இப்படியே முடிந்து போக அடுத்த ஜென்மத்தில் ஆகுகன் ஒரு நாட்டின் இளவரசனான நளனாகவும் ஆகுகி ஒரு நாட்டினுடைய இளவரசியான தமயந்தியாகவும் பிறக்கின்றார்கள். அந்த முனிவர் ஒரு அன்னப்பறவையாக பிறக்கின்றார். இந்த மூணு பேருக்குள்ளேயும் எப்படி தொடர்பு வந்தது? இந்த ஜென்மத்தில் நளனும் தமயந்தியும் எப்படி காதலித்து ஒன்று சேர்ந்தார்கள்? அதற்கு பின் அவர்களுடைய வாழ்க்கையில் எப்படியெல்லாம் பிரச்சனைகள் வந்தது? அதை எப்படியெல்லாம் அவர்கள் சமாளித்தார்கள் என்பதுதான் நாம் இப்போது பார்க்கக்கூடிய நள தமயந்தி கதை.
நெடுத நாட்டு மன்னனுடைய மகன்தான் நளன். நளன் ஒரு நாள் தன்னுடைய நந்தவனத்தில் நடந்து கொண்டிருக்கும் போது அழகான அன்னப்பறவையை பார்க்கின்றார். அந்த அன்னப்பறவையை காவலாளிகளின் மூலம் பிடித்து பக்கத்தில் வைத்து பார்க்கும்போது அந்த அன்னப்பறவை நளனிடம், நீ ரொம்ப அழகா இருக்க, ரொம்ப அறிவா இருக்க, இந்த நாட்டு மக்கள் மேல் பாசமாகவும் இருக்கின்றாய். உனக்கு ஒரு மகாராணி வந்தா அவளும் அழகாக இருக்க வேண்டும், அறிவாய் இருக்க வேண்டும், இந்த நாட்டு மக்கள் மேல் பாசமுள்ள ஒரு மகாராணியாகவும் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு ராணி ஒரு இடத்தில் இருக்கின்றாள். நான் உனக்கு அவளை பற்றி சொல்லவா என்று கூறி தமயந்தினுடைய அழகு அனைத்தையும் மன்னனிடம் வர்ணித்தது அந்த அன்னம். இதை கேட்டவுடன் மன்னனுக்கு அவளை பார்க்காமலேயே அவள் மேல் காதல் வந்தது. அப்போது அந்த அன்னம் தமயந்தியிடம் தூது சொல்லவா என்று நளனிடம் கேட்கின்றது. அதற்கு நளன் சம்மதம் தெரிவிக்க உடனே பறந்து சென்ற அன்னம் தனிமையில் இருந்த தமயந்தியிடம் நளனுடைய பெருமையை ஒரு பாடலாக பாடுகிறது. இதனால் நளன் மீது தமயந்திக்கும் காதல் வந்தது. இந்த நேரம் பார்த்து தமயந்தியின் தகப்பனார் பீமன் தமயந்திக்கு சுயவர ஏற்பாடு செய்தான். இந்த சுயவரத்திற்கு இளவரசர் மட்டுமல்லாமல் தேவர்களும் அந்த இடத்திற்கு வந்தார்கள். அப்படி வந்த தேவர்களில் சனி பகவானும் ஒருத்தர். இவங்க எல்லாருக்குமே தமயந்தி மனசுல நளன் மீது ஒரு காதல் இருப்பது தெரியும். அதனால எல்லோரும் நளனுடைய உருவத்திலேயே மாறி வந்தார்கள். இந்த சுயவரத்தில் நளனை அடையாளம் கண்டு அவன் கழுத்தில் மாலை போடும் நம்பிக்கையோடு வந்த தமயந்திக்கு ஒரு குழப்பம் உருவாகிறது. அந்த இடத்துல கிட்டத்தட்ட 6 பேர் நளன் மாதிரியே இருக்காங்க. இதில் உண்மையான நளன் எப்படி கண்டுபிடிப்பது என்று யோசித்து பார்க்கும்போது தேவர்கள் அப்படிங்கிற அவர்கள் கண் இமைகளை இமைக்க மாட்டார்கள் என்று அவளுக்கு நினைவு வருகிறது. இதன் மூலம் நளனை கண்டுபிடித்த தமயந்தி இனிதாக அவனை திருமணம் செய்கின்றாள். இந்த திருமணத்திற்கு பின் நளன் தமயந்தியை அழைத்து கொண்டு தன்னுடைய நாடான நெடுத நாட்டுக்கு வருகின்றான். இந்த நேரம் சுயவரத்திற்கு வந்த ஏமாந்து போன அத்தனை தேவர்களுக்கும் கோபம் வருகின்றது. அவர்களில் ஒருவர்தான் சனிபகவான். இவர் நளனை துன்பப்படுத்துவதற்கு ஒரு சந்தர்ப்பம் வரவேண்டும் என எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய வேளையில் நளனுடைய தந்தை நளனுக்கு பட்டாபிஷேகம் செய்து மகாராஜா என்று அறிவிக்கின்றார். நளனும் தனது செங்கோல் ஆட்சியை நல்லபடியில் ஆட்சி செய்கின்றான். இவர்களின் இனிய இல்லறத்தின் பயனாக இரண்டு குழந்தைகள் இவர்களுக்கு பிறக்கின்றார்கள். ஒருவன் இந்திரசேனன், இன்னொருவன் இந்திரசேனா. இந்த பக்கம் சனிபகவான் சரியான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்திருக்கின்றார். சனி பகவானுக்கு கடமையில் இருந்து தவறாத ஒருத்தரை பிடிக்க முடியாது என்று ஒரு விதிமுறை உள்ளது. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் கோயிலுக்கு போகும் நளன் தன்னுடைய கால்களை சரியாக கழுவாமல் கோயிலுக்குள் செல்கின்றார். அப்போது சனிபகவான் அவரை பார்த்து, இவ்வளவு பெரிய மன்னனுக்கு காலை கூட ஒழுங்காக கழுவத் தெரியவில்லையா என்று கூறி, இவர் எப்படி நாட்டு மக்களை நீதிநெறி வழுவாமல் ஆட்சி செய்ய முடியும் அப்படின்னு கழுவாத கால் வழியாக நளனை பிடித்து விட்டார். எல்லோருடைய வீழ்ச்சிக்கு பின்னர் இந்த நேரம் காலம் எல்லாம் இருக்கும். அதைவிட அவர்களிடம் ஒரு கெட்ட பழக்கம் இருக்கும். நல்ல நேரம் இருக்கிற வரைக்கும் அந்த கெட்ட பழக்கம் நமக்கு எந்த துன்பத்தையும் தராது. ஆனால் நமக்கு கெட்ட நேரம் வரும்போது இந்த கெட்ட பழக்கம்தான் நம்முடைய வீழ்ச்சிக்கு காரணமாயிருக்கும். அந்த மாதிரி ஒரு கெட்ட பழக்கமும் நளனிற்கு இருந்தது. அதுதான் சூதாடும் பழக்கம். மகாபாரதத்தில் எந்த சூதாட்டம் பாண்டவர்களை தெருவில் நிறுத்தியதோ அதே சூதாட்டம்தான் இப்போது நளனையும் தெருவில் நிறுத்தப் போகின்றது. ஒரு நாள் நளனுடைய அமைச்சரான புட்கரன் அதனை சூழ்ச்சியின் மூலம் சூதாட்டத்தில் நிறுத்தி அதில் நளனை தோற்கடித்து நளனுடைய நாட்டையும் ஆட்சியையும் பெற்றுக்கொண்டான்.
இப்போது நளன் அவனுடைய நாட்டை விட்டு காட்டுக்கு வனவாசம் போக வேண்டும். மேலும் யாருடைய கண்ணிலும் படாமல் எங்கேயாவது போய் தான் வாழ வேண்டும். தன்னுடைய அடையாளத்தை தொலைத்து வாழக்கூடிய சூழ்நிலையில் வெளியே போகும்போது தமயந்தி தன்னுடைய 2 குழந்தைகளையும் அவளுடைய அன்னையிடம் கொடுத்துவிட்டு நளனை பின்தொடர்கின்றாள். காட்டுக்கு சென்ற 2 பேருக்கும் சரியான சாப்பாடு இல்லை. மிகவும் சோர்ந்து விட்டனர். இந்த நிலையில் கிட்டத்தட்ட மயங்கிய நிலையில் நின்றாள் தமயந்தி. உடனே நளன் தமயந்தியிடம் அவளை நீ தந்தை வீட்டுக்கு செல் என்று கூறுகின்றான். அவளோ அதற்கு மறுப்பு தெரிவித்து விட்டாள். இதனால் நளன் தமயந்தி தூக்கத்தில் இருக்கும்போது அவளை அங்கேயே விட்டுவிட்டு தான் மட்டும் எழுந்து நடந்து சென்றான். அவன் அவ்வாறு எழுந்து சென்றதற்கு காரணம் என்ன? தமயந்தி நான் போய்விட்டால் தனியாக காட்டில் கஷ்டப்படாமல் அவளுடைய தந்தை வீட்டுக்கு சென்று விடுவாள் என்ற எண்ணத்தில்தான் நளன் அவளை பிரிந்து சென்றான். தமயந்தி கண் விழித்து பார்க்கையில் அவளை சுற்றி ஒரு மலைப்பாம்பு இருந்தது. அவள் பயந்து ஓடும்போது ஒரு வேடன் அவளை காப்பாற்றினான். அவனுக்கு தமயந்தி ஆசை ஏற்பட அவனும் அவளை துரத்தினான். இதனால் தப்பித்து இன்னொரு நாட்டுக்குள் போய் வேஷம் போட்டுக்கொண்டு பணிப்பெண்ணாக வாழ ஆரம்பித்தாள் தமயந்தி. அதே இடத்துக்கு விருந்துக்கு வந்த அவளுடைய தந்தை அவளை வலுக்கட்டாயப்படுத்தி தன்னுடைய இடத்திற்கு கூட்டிச் சென்றார். இப்போது தமயந்தி நளன் நினைத்தபடியே அவளுடைய தந்தை வீட்டில் குழந்தைகளுடன் அடைக்கலமாக இருக்கின்றாள். தமயந்தியை பிரிந்து சென்ற பின் நளனுக்கு என்ன நடந்தது? ஒரு அடர்த்தியான காடு வழியே நடந்து கொண்டிருக்கும் போது என்னை காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்றுங்கள் என்று ஒரு தேன் குரல் அவருக்கு கேட்டது. அந்த குரல் வந்த திசையை நோக்கி பார்க்கும்போது அங்கு நிறைய மரங்கள் தீப்பிடித்து எரிந்து கொண்டிருந்தன. அதில் எரிந்து கொண்டிருந்த கார்கோடகன் என்னும் பாம்பே அவ்வாறு கத்தியது.
உடனே நளன் அந்த பாம்பை காப்பாற்றுகின்றான். அந்த பாம்பு நளனுக்கு உதவும் நிமித்தமாக உருவம் மாறும் பொருட்டு அவனை கொத்துகின்றது. இதனால் நளன் கூன் விழுந்த கிழவனின் உருவத்தை பெறுகின்றான். கார்கோடகன், உனது அழகான உருவம் எப்போது வேண்டும் என்று நீ நினைக்கின்றாயோ அப்போது இந்த உடையை போடு என்று கூறி ஒரு உடையை கொடுத்தான். அதை எடுத்துக்கொண்டு அயோத்தி நாட்டுக்கு செல்கின்றான் நளன். அங்கு ஒரு அரசனுக்கு தேரோட்டியாக இருந்தார். நளனுக்கு மிகவும் வேகமாக தேர் ஓட்டத் தெரியும். அந்த வித்தையை மன்னனுக்கு கற்றுக் கொடுக்க மன்னனும் ஒரு மரத்தில் இருக்கிற இலைகளை எவ்வளவு வேகமாக எண்ண வேண்டும் என்ற வித்தையை நளனுக்கு சொல்லிக் கொடுக்கின்றான். ஒரு நளனுடைய செயல் எவ்வளவு உபயோகமாக அவனுக்கு மாறுகிறது. நாட்டினுடைய மன்னனாயிருந்த நளன் இப்போது இன்னொரு நாட்டுடைய மன்னனுக்கு தேரோட்டியாக வாழ்ந்து வருகின்றான். மறுபக்கம் தமயந்தி தந்தையின் அடைக்கலத்தில் வாழ்ந்து வருகிறாள். இவ்வாறு 12 ஆண்டுகள் முடிந்துவிட்டன. இந்த சமயத்தில் தமயந்திக்கு ஒரு சந்தேகம். நளன் எங்கேயாவது இருக்கணும், அதனால் நளனை எப்படியாவது என்னை தேடி வர வைக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய தந்தையிடம் சொல்லி தன்னுடைய சுயம்வரத்திற்கு ஏற்பாடு செய்கின்றாள். அவள் நினைத்தபடியே அச்சுயம்வரத்திற்கு அயோத்தி மன்னனின் தேரோட்டியாக நளன் வருகின்றான். நளனுடைய பாதம் அந்த இடத்தில் பட்டவுடனேயே தமயந்தியின் உள்ளுணர்வு ஏதோ சொல்ல அவளின் கண்கள் நளனை தேடியது. இப்போ சுயம்வரம் தொடங்கிவிட்டது. எல்லா மன்னர்களும் வந்து அமர்ந்திருக்கின்றார்கள். அந்த நாள் அன்னைக்குதான் சனிபகவான் நளனை பிடித்து 7.5 ஆண்டுகள் முடிவடைந்தது. இவ்வளவு தொந்தரவு கொடுத்தும் நேர்மையாக இருக்கும் நளனை பார்த்து மனம் இறங்கி சனிபகவான் அந்த இடத்திலிருந்து விலகிப் போகின்றார். தமயந்திக்கு சுயம்வரம் நடக்கும் காட்சியை பார்த்த நளன் உடனே கார்கோடகன் தனக்கு கொடுத்த அந்த உடையை அணிந்து மீண்டும் அழகிய உருவத்தை பெறுகின்றான்.
ஏற்கனவே உள்ளுணர்வில் நளன் இங்கு இருக்கின்றான் என நினைத்த தமயந்தி இப்ப முழுமையான உருவத்தில் இருந்த நளனுக்கு மாலை சூட்டி மறுபடியும் இரண்டு பேரும் சேர்ந்தனர். இந்த திருமணத்திற்கு பிறகு தமயந்தியின் தந்தையான பீமன் நளனிடம் உனக்கு என்ன சீர்வரிசை வேண்டும் என்று கேட்க, அதற்கு நளன், உங்களின் படைகளை எனக்கு கொடுங்கள், நான் என்னுடைய நாட்டை மீண்டும் கைப்பற்ற வேண்டும் என்றான். பீமனும் நளன் கேட்ட படைகளை கொடுக்க தன்னுடைய நெடுத நாட்டில் கொடூரமாக ஆட்சி புரிந்து கொண்டிருக்கும் புட்கரனை தோற்கடித்து மறுபடியும் தன்னுடைய நாட்டை கைப்பற்றி தன்னுடைய மக்களை செங்கோல் ஆட்சி புரிய ஆரம்பித்தான் நளன். அனைத்து துன்பங்களும் நீங்கியதால் நளனும் தமயந்தியும் கோயிலுக்கு சென்று வழிபடும்போது அவர்களுக்கு காட்சியளித்த சனிபகவான், என்னை நீங்கள் இரண்டு பேரும் மன்னிக்க வேண்டும். நான் உங்களுக்கு கொடுத்த துன்பம் தவறுதான். உங்களுக்கு ஏதாவது ஒரு வரம் தர விரும்புகின்றேன், கேளுங்கள் என்று கூற, அதற்கு நளன் தனக்காக எதுவும் கேட்காமல், நான் பட்ட கஷ்டத்தை இந்த உலகத்தில் யாருமே படக்கூடாது. நாடிழந்து வீடிழந்து அடையாளம் இழந்து எந்த மனிதனும் சுற்றி திரியக்கூடாது. என்னுடைய மனைவி பட்ட துன்பத்தை எந்த ஒரு பெண்ணும் படக்கூடாது. தன்னுடைய கணவனை பிரிந்து அம்மா அப்பா வீட்டுக்கு போய் உட்காரும் ஒரு நிலைமை ஒரு பெண்ணுக்கு வரவே கூடாது. அதனால் இந்த நள தமயந்தி கதையை யாரெல்லாம் கேட்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் உங்களுடைய பாதிப்பிலிருந்து தாங்கள் விடுவிப்பு கொடுக்க வேண்டும் என்று நளன் கேட்டான். இந்த நம்பிக்கை உண்மையா பொய்யா என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் இந்த கதையில் வருவது போல் சொந்த நாட்டை இழந்து வீடிழந்து அடையாளம் இழந்து திரிபவர்களுக்கு கூடிய சீக்கிரம் நல்ல வாழ்க்கை அமைய இறைவனை வேண்டுகின்றேன். ஆமாம், தர்மம் வெல்க, என்றும் தர்மமே வெல்லும். கேட்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நல்ல வாழ்க்கை அமைய இறைவனை நான் மனதார வேண்டுகின்றேன். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.